اللهم لك الحمد اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله ولك الخلق كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله. اللهم إنا نسألك الخير كله اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم احفظنا بالإسلام قائمين واحفظنا بالإسلام قاعدين واحفظنا بالإسلام راقدين ولا تشمت بنا أعداء ولا حاسدين. اللهم احفظنا بالإسلام قائمين. யா அல்லாஹ், நாங்கள் நின்று கொண்டிருக்கும் போதும், நாங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போதும், நாங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் இஸ்லாத்தை கொண்டு எங்களை பாதுகாத்தருள்வாயாக. எங்களுடைய எல்லா நிலைகளிலும் முஸ்லிம்களாக இஸ்லாமியர்களாகவே எங்களை வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய விரோதிகள் எங்களை கொண்டு சந்தோஷப்படாத அளவுக்கு ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை பார்த்து விரோதிகள் சந்தோஷப்படும் அளவுக்கு கஷ்டங்களை நஷ்டங்களை எங்களுக்கு நீ தந்து விடாதே அல்லாஹ். எங்கள் மீது பொறாமை பிடித்தவர்களுக்கு சந்தோஷம் ஏற்பட எங்களை காரணமாக ஆக்கிவிடாதே அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸாலுக் மின் குல்லி கைர் ஹஸாயினுஹு பியதிக். எல்லா நலவுகளிலிருந்தும் எல்லா நன்மைகளிலிருந்தும் எதனுடைய கருவூலங்கள் உன்னுடைய கரத்தில் இருக்கிறதோ அந்த எல்லா நலவுகளிலிருந்தும் கேட்கிறோம் அல்லாஹ், உன்னிடமே கேட்கிறோம் அல்லாஹ். வனசாலுக மினல் கைர் அல்லதி ஹுவ பியதிக குல்லி. எந்த கைர், எந்த நலவு, எந்த நன்மை உன்னுடைய ஆட்சியில் கைவசத்தில் இருக்கிறதோ அத்தனை கைரையும் உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். அல்லாஹும்ம லா ததஅ லனா தம்பன் இல்லா கஃபர்தா. அல்லாஹும்ம லா ததஅ லனா தம்பன் இல்லா கஃபர்தா. எங்களுடைய எந்த பாவங்களையும் மன்னிக்காமல் நீ விட்டு விடாதே அல்லாஹ். அது சின்ன பாவமோ பெரிய பாவமோ எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு அல்லாஹ். வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜ்தா. எந்த கவலையையும் ஆற்றிவிடாமல் இருந்து விடாதே அல்லாஹ். கவலைகளை எங்களை விட்டும் போக்கி விடுவாயாக.
வலா தைனன் இல்லா கதைத்தா, நாங்கள் பட்ட கடன்களை யா அல்லாஹ் அடைத்திடுவாயாக, நிறைவேற்றுவதற்குண்டான வழியை ஏற்படுத்தி தருவாயாக. வலா ஹாஜதன் மின் ஹவாஇஜி துன்யா வல் ஆஹிரா, உலகத்தினுடைய தேவைகளிலிருந்து எந்த தேவையும் மறு உலகத்துடைய தேவைகளிலிருந்து எந்த தேவையும் இல்லா கலைத்தஹா, அதை எங்களுக்கு நீ கொடுத்தே தவிர, அதை எங்களுக்கு நிறைவேற்றியே தவிர யா அல்லாஹ் அந்த தேவைகளை விட்டு விடாதே அல்லாஹ். யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கப்படுபவர்களில் எல்லாம் மிக மிக இரக்கப்படுபவனே, அருள் புரிபவர்களில் எல்லாம் மிக அருள் புரிபவனே. அல்லாஹும்ம இன்னா அலா திக்ரிக், அல்லாஹும்ம இன்னா அலா திக்ரிக், உன்னுடைய ஞாபகத்திலேயே நாங்கள் வாழ எங்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயாக. உன்னை திக்ரு செய்ய எங்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயாக. உன்னுடைய குர்ஆனை ஓத எங்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயாக. உன்னை இபாதத் செய்ய உதவி செய்தருள்வாயாக. வஷுக்ரிக் வஷுக்ரிக், உனக்கு நன்றி செலுத்த எங்களுக்கு உதவி செய்வாயாக. வஹுஸ்னி இபாதத்திக், உன்னுடைய வணக்க வழிபாடுகளை யா அல்லாஹ் நல்ல முறையில் அழகான முறையில் செய்வதற்கு நீ தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அல்லாஹ். உன்னிடம் உதவி கேட்கிறோம் அல்லாஹ். அல்லாஹும்ம கன்னேனா பிமா ரஸக்தனா, எங்களுக்கு எதை நீ தந்திருக்கிறாயோ அதை எங்களுக்கு போதுமானதாக ஆக்கி வைப்பாயாக. போதவில்லை பத்தவில்லை என்று பேராசை பிடித்தவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. நீ கொடுத்ததை கொண்டு சந்தோஷமாக போதுமாக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. வபாரிக் லனா ஃபீ, எங்களுக்கு நீ கொடுத்ததிலே பரக்கத்தை செய்தருள்வாயாக. வஹ்லூஃப் அலா குல்லி காயிபத்தின் லனா பிகைர், வஹ்லூஃப் அலா குல்லி காயிபத்தின், நாங்கள் எங்கே இல்லையோ, எங்களை விட்டும் எது மறைந்திருக்கிறதோ, நாங்கள் இல்லாத அந்த காரியங்களிலே எங்களுக்கு நீ நல்ல விஷயத்தை கொண்டு பிரதிநிதியாக ஆகிவிட அல்லாஹ். நாங்கள் இல்லாவிட்டாலும் கூட அந்த இடத்தில் எங்களுக்கு நல்லதை ஏற்பட நீயே எங்களுக்கு ஹலீஃபாவாக ஆகிவிட அல்லாஹ், பிரதிநிதியாக ஆகிவிட அல்லாஹ். இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், உன்னுடைய நபிமொழியின் பொருட்டால் கேட்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. உன்னுடைய நபியின் மீது நாங்கள் வைத்திருக்கும் அன்பின் பொருட்டால் கேட்கிறோம் அல்லாஹ், இந்த துஆவை நீ கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் அல்லாஹ், அதன் பொருட்டால் கேட்கிறோம் அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக.
எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய சந்ததிகளை, எங்களுடைய குடும்பத்தினர்களை தக்வா உடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. தீனுடைய பற்று உடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. தீனுடைய தேட்டமுடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. தீனின் பிரகாரம் நடப்பவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய மனதிலே என்ன கவலைகள் இருக்கிறதோ அந்த கவலைகளை எல்லாம் மாற்றிடுவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் எங்களிடத்திலே பல விஷயங்களுக்காக துஆ செய்வதற்கு சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ், யா அல்லாஹ், அவர்களின் தேவைகளை எல்லாம் உன்னிடம் சமர்ப்பிக்கின்றோம். அல்லாஹ், அவர்களின் தேவைகளை மிக இலகுவாக மிக சீக்கிரமாக நீ நிறைவேற்றி தருவாயாக. அவர்களுடைய கவலைகளை போக்கி சந்தோஷத்தை தருவாயாக, நிம்மதியை தருவாயாக. யா அல்லாஹ், நிம்மதியை தருவாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கல்கி சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.